இது தொடர்ந்துகிட்டு இருக்கு. இது பட்டியல் சமூகத்தில் இருக்க தேவேந்திர குல சமுதாயத்துக்கு மாணவ ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும் இது வந்து இது திட்டமிட்டு நடத்தப்படுறதா? இது வந்து இப்போ காலேஜிலேருந்து இதுவரையில் வந்து சரி ஒரு ஸ்டூடெண்ட் வந்து இயற்கையாகவே ஏதோ ஒன்று நடந்துருச்சுன்னு வச்சுங்க, காலேஜு நிர்வாகிகள் அவங்க சம்மந்தப்பட்ட ஆளுங்க வந்திருக்கணுமா வேண்டாமா? எங்களுக்கு வந்து சந்தேகம் அதுதான். அவன் ஃபிக்ஸ் வந்து இறந்தானா, எறும்பு கடிச்சு இறந்தானா, இல்லை வழுக்கி விழுந்து இறந்தானான்றது ரெண்டாவது. அது வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு எப்படியோ பார்த்துட்டு போயிடலாம். ஆனால் வந்திருக்கணுமா, நிர்வாகம் வந்திருக்கணுமா வேண்டாமா? அவங்க தாய் தகப்பனுக்கு உரிய பாதுகாப்பு, அவங்களுக்குரிய சந்தேகத்தை தீர்க்கிறதுக்குரிய அதிகாரிகள் வந்திருக்கணுமா வேண்டாமா? காவல்துறை இதுவரையிலும் யாரை வந்து கஸ்டடி எடுத்து விசாரிச்சிருக்காங்க, அதுக்கான தடயங்கள் என்ன கண்டுபிடிக்கப்பட்டு எதுவுமே இதுவரையிலும் இல்லை. இப்படி இருக்கும்போது இதை வந்து நாங்கள் சாதாரணமாக எடுத்துக்கிற முடியாது. இது எங்களுக்கு வந்து இங்கே பண்ணுற போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்னால எங்களுக்கு வந்து உண்மையான ஒரு நியாயம் கிடைக்குன்றது நாங்கள் எப்படி நம்புறது சொல்லுங்கள் பார்ப்போம்.
இன்னொன்று சார், இது எடுத்த உடனே இப்படி ஒரு அட்ராசிட்டி நடந்துருச்சு. வித்தின் ஒரு ஃபிஃப்டீன் ஆர் டுவெண்ட்டி டேஸ்க்கு முன்னாடி இதே கேம்பஸ்குள்ள ஒரு குறிப்பிட்ட விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த இந்த கல்லூரியில் படிக்கக்கூடிய ஒரு மாணவன் வந்து ஒரு அருவாளோட உள்ள கேம்பஸ்குள்ள இருக்கிறாப்புல. ஒரு அருவா இருக்கு. இதே சங்கரன் கோயிலை சேர்ந்த இதே தேவேந்திர குல வேளாளர் சேர்ந்த ஒரு பையன்கிட்ட வந்து இந்த இந்த விடுதிக்குள்ள இந்த கேம்பஸ்ல இந்த பையன் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு ஆர்குமெண்ட் அங்கே ரேஸ் ஆகுது. அப்போ ரேஸ் ஆகி போகும்போது இவன் என்ன செஞ்சுட்டான், அப்போ மேனேஜ்மெண்ட்லேருந்து எல்லாமே ஒரு உள்ள திடீர்னு ஒரு எங்க சர்ச்சிங் மாதிரி வர்றாங்க. சர்ச்சிங் மாதிரி வரும்போது அவனுடைய பெட்டு இருக்க ஒரு மிக பெரிய கொடுவா எடுத்துறாங்க, அருவா இருக்கு. இது மேனேஜ்மெண்ட்டுக்கும் தெரியுது. அவனை அப்போதைக்கு இது பண்ணுறாங்க. அவனை அந்த கேம்பஸை விட்டு வெக்கேட் பண்ணிடுறாங்க. இதை ஃபர்தராக இது சம்மந்தமாக அந்த லோக்கல் ஜூரிஷனில் ஏதாச்சும் ஒரு கம்ப்ளைண்ட் ஏற்றிருக்கணும், ஃபர்தராக வந்துருக்கணும். இல்லை அந்த மேனேஜ்மெண்ட்டில் முதல்வரோ இல்லை விடுதி கா விடுதி விடுதி காப்பாளரோ ஏதோ ஒருத்தவங்க இது அன்னைக்கே ஒரு ஃபர்தராக ஒரு விசாரணை பண்ணி இதை அவனுக்குள்ள ஹராஸ் பண்ணியிருந்தா இது அடுத்தடுத்து வந்திருக்காது. இன்னொன்று எங்களுக்கு எல்லாம் கூட என்ன ஒரு சந்தேகம்னா, அவங்க எத்தனை மணிக்கு நம்ம எப்படியும் பாடி போய் இப்போ மேனேஜ்மெண்ட் சார்பாக பிரேக்கப் பண்ணாங்களா இல்லை அந்த ஜூரிஷன் ஸ்டேஷன் வந்து போய் பிரேக்கப் பண்ணாங்களா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
பாடி பாத்ரூமில் இருந்துச்சுங்கிறாங்க, அதை பிரேக்கப் பண்ணி ரெக்கவரி பண்ணது யார், மேனேஜ்மெண்ட்டா நம்மளா?
வேணாம். வேணாம் சொல்லிட்டேன். சும்மா எரிச்சல் கிளப்பக்கூடாது.
அந்த ஒரு தெளிவு எங்களுக்கு வேணும். இது இப்போதைக்கு எங்களுக்கு ஐடியா
வேணாம்.
இல்லை,
கிடையாது.
வேணாம் சொல்லிட்டேன்.
என்னன்னா மரணம் வந்து இயற்கை மரணமா என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் இன்வெஸ்டிகேஷன்ல
வேணாம் சொன்னேன்.
ஆ தெரியுது
தெரியட்டும். ஆனா அது வந்து ஒரு அப்நார்மல் டெத்து. ஒரு லாக் பண்ணப்பட்ட ஒரு கழிவறைக்குள்ள ஒருத்தர் இறந்து கிடக்கான் அப்படின்னா அவனை வந்து அந்த இடத்துல யார் எடுத்தா, அவன் என்ன நிலையில கிடந்தா, புகைப்படங்கள் எடுத்தீங்களா, காணொலிகள் எடுத்தீங்களா, ஆர்டிஓ வந்தாரா, இன்கொஸ்ட் பண்ணீங்களா, அந்த பிரேத விசாரணை நடந்துச்சான்றதே எங்களுக்கு சந்தேகமா இருக்கு. எங்க வீட்டு பிள்ளை எங்க வீட்டு பிள்ளை அங்கிருந்து இங்க எப்ப கொண்டு வந்தாங்கன்ற தகவலை இப்போ வரைக்கும் அப்பா அம்மாவுக்கு தெரியல.
தெரியல
அப்பா அம்மா நேரா இங்க வர்றாங்க. அன்னைக்கு காலை அதிகாலை இங்க வந்திருக்கிறாங்க. மார்ச்சுவரியில பார்க்க முடியல. அதுக்கு பிறகு காவல் நிலையத்துக்கு போயிருக்கிறாங்க. காவல் நிலையத்திலேயே முறையான பதில் இல்லை. அதுக்கப்புறம் அவங்களா வந்து எங்க போறாங்க, விடுதிக்கு போறாங்க. விடுதிக்கு போன பின்னாடி தான் பாக்குறாங்க. அந்த காணொலி இன்னுமே இணையத்துல கிடைக்குது. அந்த காவல் அதிகாரி என்ன சொல்றாருன்னா, ரத்தத்தை பார்த்தோன்னே அந்த ஐயா கதறி கேட்கிறாரு, என்ன காயமே இல்லாம இறந்தியான்னு சொல்றீங்க, இவ்வளவு ரத்தம் கிடக்குது எப்படி அப்படின்னு கேட்டதுக்கு, இல்ல எறும்பு கடிச்சிருச்சுன்றாரு. அந்த ரத்தத்தையும் அந்த எறும்பு கடிச்சதையும் ஒரு நிமிஷம் ஐயா, ஒரு அந்த ரத்தத்தையும் எறும்பு கடிச்சதையும் பார்த்தா ஒரு பாமர மக்கள் கூட தெரியும் எறும்பு கடிச்சதுனால அவ்வளோ ரத்தம் வராதுன்னு.
அதாவது சார், நம்ம வந்து நம்ம வந்து ஒரு
தொடர்ந்து அங்க இருக்கிறவர் இன்னொரு கேள்வி கேட்கிறார், எறும்பு கடிச்சதுக்கு மட்டும் ரத்தம் வந்துருமான்னு. கண்ணுல கடிச்சிருச்சு அதனாலதான் அவ்வளவு எறும்பு ரத்தம் வந்துருச்சுன்றாங்க. நாங்க நேத்து பிரேதத்தை பரட்டி போட்டு நாங்க வந்து முகத்தை நாங்க வந்து வீடியோ எடுத்திருக்கிறோம், போட்டோ எடுத்திருக்கிறோம். அந்த போட்டோல பாத்தீங்கன்னா அப்படி கண்ணுல எந்த காயமுமே இல்லை. ஒரு எறும்பு போகுதுன்னா மூக்குக்குள்ள போகும், வாய்க்குள்ள போகும், கண்ணுக்குள்ள போகும், அதுக்கெல்லாம் பிறகுதான் உடலை கடிக்கும். ஆனா அவங்க சொன்னது இப்ப என்னன்னா, ஒரு சாதாரண ஒரு அந்த இடத்துல வந்து அதிகாரிக்கு அவர் நாலேஜ் இல்லாம கூட சொல்லியிருக்கலாம். ஒரு எடுத்த எடுப்புல அது நடக்கும். ஒரு அதிகாரி வந்து எல்லாருக்குமே அந்த அறிவு இருக்கணும்னு அவசியம் இல்லை, அவர் த-, தப்பா கூட சொல்லியிருக்கலாம். ஆனா இன்கொஸ்ட் ரிப்போர்ட் எங்களுக்கு ப்ராப்பரா வேணும். ஏன்னா எப்ப இறந்தேன், எப்படி இறந்தேன், அந்த இடத்துல என்ன விசாரணை, முதல் விசாரணை, அந்த பிரேத, பிரேத விசாரணை எப்படி நடந்துச்சுன்றது எங்களுக்கு தெரியல. இன்கொஸ்ட் ரிப்போர்ட்ல எங்களுக்கு ஓரளவுக்கு இன்வெஸ்டிகேஷன் சரியா போகுதுன்ற நம்பிக்கை வந்துச்சுன்னா ஃபர்தரா அடுத்து நாங்க என்ன பண்றதுன்றது சொல்றோம். First we want the inquest report. அதான் நமக்கு
சார் ஒன்றும் இல்லை சார். இப்போ இதுக்கு எக்ஸாம்பிள் ஜெயமங்கலம் ஸ்டேஷனில் நீ அதை எஃப்ஐஆர் எடுத்து பாருங்கள். குள்ளப்புறம் அந்த அக்ரி கல்லூரியில் அது என்ன நடந்துச்சுன்றது ரகசியம் இதுவரையில் காக்கப்படுது.
படுகொலை.
ஆனால் அந்த எஃப்ஐஆர் என்ன சொல்லுதுன்னா, அவர் வந்து ஒரு பிள்ளைய லவ் பண்ணதாகவும் அவர் அந்த பதினாலு அடி ஹைட்டில் உள்ள தொட்டியில் விழுந்து தற்கொலை செஞ்சுக்கிட்டதாகவும் தான் இல்லை எஃப்ஐஆர் இருக்குது.
இல்லை இல்லை நான் ஒரே நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
இல்லை சொல்லி முடிச்சுக்கிறேன்.
இல்லை இல்லை ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
அப்போ வலை மூடி இருக்கு.
இல்லை நான் சொல்லிடுறேன். நான் எல்லாரும் நிறைய இது வந்துட்டு ஒரு ஒரு தியரி ஒன்று ஒன்று சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இது நடந்தது என்னன்றதை நம்ம சொல்லி முடிச்சிடலாம். எல்லாருக்கும் தனித்தனி ஒரு ஒரு கேஸாக நம்ம சொல்ல முடியாது இல்லையா?
சரி சொல்லுங்க சார்.
மொத்தமாக ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இது நடந்தது இன்சிடென்ட்டு சம்பவம் வந்துட்டு அரியருக்காக வந்திருக்காங்க பசங்க. பதினெட்டு பன்னெண்டு சம்திங் அந்த டிசம்பர் மாதமே வந்துட்டு கல்லூரி வந்துட்டு மூடப்பட்டது. அரியருக்கு அரியர் வச்சிருக்கக்கூடிய பசங்களுக்கு மட்டும் இங்கே வந்துட்டு அரியர் எழுதுறதுக்காக வந்திருக்காங்க. ஸோ காலேஜ் நெக்ஸ்ட் ரீஓப்பனிங் இருபத்தி ஒன்று ப ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான் காலேஜ் ரீஓப்பனிங். ஸோ அது வரைக்கும் எல்லா பசங்களும் அங்கே யாரும் வந்து ஸ்டே பண்ணல. இல்லை அரியர்ஸ் எழுதுறதுக்காக வந்தக்கூடிய பசங்க மட்டும் தான் அங்கே ஸ்டே பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த சப்ஜெக்ட் குறிப்பிட்ட அந்த subject electronics and instrumentation engineering நினைக்கிறேன். ஸோ அந்த சப்ஜெக்ட்டுக்கான அரியர் வெறும் இல்லை இசியில் ஒரு பேப்பர் அது இல்லை இல்லை எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் படிக்கிறார் அவர்.
கம்யூனிகேஷன் பேப்பர் சொல்றீங்களா?
அவர் படிக்கிறது இசிஇ.
சரி சரி.
அதில் பேப்பர் அன்னைக்கு எழுதக்கூடிய அரியர் பேப்பர் வந்துட்டு இ இஎன்ஐ. ஸோ அந்த ஒரு பேப்பர் வந்துட்டு அரியர் இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அந்த பேப்பருக்கு குறிப்பிட்ட மூணு பேர் தான் அரியர் வச்சிருக்காங்க. அது மூணு பேரில் இவர் ஒருத்தர், ரெண்டு பேர் வந்துட்டு காலையில் பத்து மணிக்கு நடக்கக்கூடிய எக்ஸாம் வந்துட்டு எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணுறதுக்கு போகல. ஸோ அந்த கேஸில் வந்துட்டு நமக்கு பாடியை முதல்ல பார்க்குறது காலேஜில் இருக்கக்கூடிய பையன் முதல்ல போய் ஒரு கதவை தட்டுறாரு. வாலி செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜின்ற ஒரு மாணவர் வந்துட்டு கதவை தட்டுறாரு.
செந்தில் பாலாஜின்ற பையன்.
கதவை தட்டுறதுல கதவை திறக்கப்படலை. வா வாளி ஒன்று தான் இருக்குது, ரெண்டு தான் இருக்குது. ஸோ அந்த வாளி மினிமமாக இருக்கிறதுனால அந்த கதவை தட்டுறதுனால வாளிக்காக க கதவை தட்டி கேட்குறாரு. இப்படி கேட்கும் பட்சத்தில் வாளி இல்லை அப்படின்னு சொல்கிறதுனால ரெண்டு மூணு தடவை தட்டுறாரு. பாத்ரூம் அர்ஜென்ட்டில் ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் மறுபடியும் தட்டுறப்ப திறக்கலன்னா பசங்க வந்துட்டு உள்ளே யாரும் பேசவும் மாட்றாங்க, கதவை திறக்கவும் மாட்றாங்கன்னு சொல்லி ஒரு நாலஞ்சு பசங்க வந்து தட்டி பார்க்குறாங்க, திறக்கல. வாட்ச்மேனை கூப்பிட்டு வராங்க. தள்ளி பார்த்தா லைட்டாக யாரோ படுத்துருக்குமே தெரியுது. அதோட சரி வாட்ச்மேன் உடைக்கணும்னு பார்த்து சொல்கிறாரு. அப்புறம் உடைச்சிடுறாங்க. ஆம்புலன்ஸை கூப்பிட்றாங்க. ஆம்புலன்ஸ் வந்து பார்த்துட்டு பாடி இறந்துட்டதா சொல்கிறாங்க. போலீஸ்க்கும் தகவல் சொல்லி வந்து பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் போய் பார்த்து ஃபோட்டோஸ் எடுத்திருக்கோம், வீடியோஸ் எடுத்திருக்கோம், பாடி இந்த இடத்துல இருந்த மாதிரி.
எடுத்து அதுக்கப்புறம் கொண்டு வந்துட்டு முதல் கட்ட விசாரணை முடிச்சதுக்கப்புறம் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனுக்காக இன்வெஸ்டிகேஷனுடைய அங்கம் தான் நமக்கு இங்கே இருக்கக்கூடிய போஸ்ட்மார்ட்டம். ஸோ எங்களுடைய ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷனில் சயின்டிஃபிக், ஆமாம், சயின்டிஃபிக் ஆஃபீஸர்,
சயின்டிஃபிக் ஆஃபீஸர் வந்துட்டாரு.
ஸ்பாட்டுக்கே வந்துட்டார்.
ஆமாம் வந்துட்டார். சயின்டிஃபிக் ஆஃபீஸர் வந்து பார்த்துட்டாரு. அவரும் எந்த விதத்தில் அவருக்கும் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதை போஸ்ட்மார்ட்டம் பண்ணால் தான் ஃபர்தர் என்கொயரி இன்வெஸ்டிகேஷன் கண்டக்ட் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. அதுக்காக கொண்டு வந்து இங்கே பாடியை வச்சிருக்கோம்.
நீங்கள் பாடியை ரெக்கவரி பண்ணும்போது உடல்களை ஏதாச்சும் காயங்கள் எதுவும் தெரிஞ்சுங்க?
இல்லை சார், வெளிப்படையான காயங்கள் எறும்பு கடிச்ச மாதிரி காயங்கள் மட்டும்தான் இருந்தது.
காயங்கள் இல்லை.
எறும்பு கடிச்சதுக்கான காயங்கள் தான் இருந்தது. ஸோ நீங்கள் சும்மா நார்மலாக கூகுளில் நீங்கள் சர்ச் பண்ணிங்கனாலே தெரியும். ஹேண்ட் பைட் ஆஃப்டர் டெத்துன்னு போட்டிங்கனாலே இப்போ நான் ஃபோட்டோஸ் காட்டினேன் இல்லையா, சும்மா நார்மலாக நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கனாலே ஏற்படக்கூடிய காயங்கள் தெரியும்.
ஆமாம், இல்லை அது
ஸோ அது நம்ம மனசுக்கு நம்மளுடைய குடும்பத்துக்கு அது ஏற்றுக்கிறதுக்கான இது வந்துட்டு ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை.
அந்த அந்த எறும்பு கடிச்ச எறும்பு சார் அப்படியே உடனே டிஸ்போஸ் ஆயிருமா?
டிஸ்போஸ் இல்லை அங்கே
ஆகாது. அந்த ரத்தத்தை சுத்தியாவது மேய்ஞ்சிட்டு இருக்கணும்ல,
இல்லை எறும்பு எறும்பு
இல்ல இல்ல அப்படி யாருமே பண்றாங்க.
இருக்கணும்.
எங்களுக்கு
ஒரு போட்டோ நாங்கள்
இல்லை ஒரு நிமிஷம்
வந்து சந்தேகம்
எடுத்துருக்கோம்.
இருங்க.
இருக்கு, காலில் ரத்தம் இருக்குது, சந்தேகம்.
ஆயிரம் உங்களுக்கு ஆயிரம் சந்தேகங்கள் இருக்கலாம்.
உங்களுக்குள்ள பார்த்தீங்களா தடுப்பு காயத்தை?
ஸோ இல்லை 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 சார், அதுதான் சொல்கிறேன்.
இல்லை,
அவ்வளோ ரத்தம் போயிருக்குது.
ஆயிரம் சந்தேகங்கள் சந்தேகங்கள் நிறைய இருக்கலாம்.
அவர் சார் வந்து அவர் ஒரு அதிகாரியாகவே பேசுகிறாரு.
ப்ரிலிமினரி ஆமாம் இல்லை அதான் சொல்கிறேன்.
நம்ம நம்ம பாதிக்கப்பட்ட ஒரு ஃபேமிலியாக நம்ம பேசுகிறோம்.
ஆ அதை தான் சொல்கிறேன். பாதிக்கப்பட்ட குடும்பத்துலேருந்து பேசும்போது உங்களோட ஆதங்கங்கள் உங்களுடைய இது வந்துட்டு கொஸ்டின்ஸ் வந்து நிறையா இருக்கும். போஸ்ட்மார்ட்டம் கண்டக்ட் பண்ணணும்.
சரி
டீம் ஆஃப் டாக்டர்ஸ் தான். ஹைகோர்ட் ஆனரபிள் ஹைகோர்ட்டோடைய உத்தரவுப்படி டீம் ஆஃப் டாக்டர்ஸ் வந்துட்டு பண்ண போகிறாங்க போஸ்ட்மார்ட்டம்.
பண்ணுறாங்க.
அதில் இருக்கக்கூடிய சீஃப் டாக்டர் தான் பண்ண போகிறாங்க. So chief doctor one of the doctor பிரசன்ட்ல இருக்க போகிறாங்க. அந்த போஸ்ட்மார்ட்டமும் முழுமையாக வீடியோகிராஃப் பண்ண போகிறோம். ஸோ அதுவும் வந்துட்டு கோர்ட்டுக்கு வந்து சமர்ப்பிக்கப்படும். ஃபர்தர் இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, இதில் வந்து பாடி என்னென்ன காயங்கள் இருக்குன்னா நீங்கள் வாங்க, உங்கள் குடும்பத்துலேருந்து யாரோ ஒரு ரெண்டு மூணு பேர் வாங்க. டாக்டர் போஸ்ட்மார்ட்டம் முடிச்சதுக்கப்புறம் டாக்டர்ஸ் கிட்ட பேசுங்க. உங்களுடைய இதுபடி அவங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குன்னு சொன்னாங்கன்னா ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் அதை எடுத்து பண்ண வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. இன்வெஸ்டிகேஷன் ஐஓ இங்கே பிரசன்ட்ல இருக்காங்க. ஒரு நிமிஷம் இருங்க, முடிச்சிடுறேன் முடிச்சிடுறேன்.
இருங்க.
ஸோ ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் ஐஓ தான் ப்ரொசீட் பண்ண போகிறாங்க. இது இன்வெஸ்டிகேஷனோட ஒரு அங்கம் தான். இந்த அங்க அங்கத்தை முடிச்சாதான் அடுத்து இதில் ஏதாவது சந்தேகம் இருக்கான்றதை எங்களாலே ப்ரொசீட் பண்ண முடியும். ப்ரிலிமினரியாக பார்த்ததுல சந்தேகம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட் வந்து பார்த்துருக்காங்க, அவங்களும் சந்தேகம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அது எறும்பு கடிச்ச மாதிரி தான் தெரியுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களோட சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் டாக்டர் கிட்ட பேசுங்க. டீம் ஆஃப் டாக்டர்ஸ் போஸ்ட்மார்ட்டம் பண்ண டாக்டர்ஸ் கிட்ட பேச வைக்கிறோம். பேசுங்க. பேசி முடிச்சுட்டு உங்களுக்கு இருந்ததுன்னா அவங்க கிளாரிஃபை பண்ணுவாங்க. ஸோ அந்த காயத்துக்கான காரணங்களை வந்துட்டு வெளிப்படையான காரியங்களில் சொல்லக்கூடியது ஐஓ தான், இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர். அவர் இன்கொஸ்ட்டில் சொல்லுவார் வெளிப்படையான காரணம் என்னன்றதை மட்டும் தான் சொல்லுவார். அதுக்கான உள் காயங்கள் காயங்கள் ஏற்பட்டதுக்கான காரணம் என்னன்றதை சொல்லக்கூடிய அதிகாரப்பூர்வமான அதிகாரம் யாருக்கு இருக்குன்னா டாக்டருக்கு தான் இருக்குது.
மருத்துவர் மருத்துவர்
அந்த மருத்துவர் வந்துட்டு உங்ககிட்ட சொல்ல பேச வைக்கிறோம் முடிச்சதுக்கப்புறம், போஸ்ட்மார்ட்டம் முடிச்சதுக்கப்புறம்.
ரைட். அந்த எறும்பு கடிச்சிருக்குன்னு சொல்லி மறுபடியும் அதை சொல்றீங்க. தூக்கி சேர்ல உட்கார வைக்க ஆசன வாயிலேருந்து பிளட்டு வந்து சொட்டுதுன்றாரு, அதுவும் எறும்பு கடிச்சிருக்குமா?
இல்லை இல்லை அதை தான் சொல்கிறேன் சார். இதுக்கு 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 எல்லாத்துக்கும் வந்து காரணம் சொல்ல இது கரெக்டான விளக்கம் சொல்லக்கூடிய நபர் வந்துட்டு இல்லை, வெளிப்படையான காரணங்கள் மட்டும் தான் இன்கொஸ்ட்ல எங்களால் சொல்ல முடியும்.
இல்லை சார், நம்ம இந்த இப்போ காவல்துறையோட தான் நம்ம தூக்கிட்டு வந்திருக்கோம். காவல்துறை தூக்கும் போது இந்த இந்த மாதிரி காயங்கள்லாம் இருக்குது அப்படின்னு ஒரு நாலு ஸ்டூடெண்ட் பதினாறு ஸ்டூடெண்ட் தான் இருக்காங்க. பதினாறு ஸ்டூடெண்ட்டை கூப்பிட்டு வச்சு என்ன நடந்துச்சு, நீ எக்ஸாமுக்கு என்ன, உன் ஊர் என்ன அட்ரஸ்ன்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் வாங்கலை. ஹாஸ்டல் வார்டன் ஒருத்தர் இருக்கார் பாண்டியராஜன், அவரை கூப்பிட்டு ஒரு என்கொயரி பண்ணிட்டு நீங்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லுங்கன்னு நாலு பேர்ட்ட எழுதுனோம்னா தான் முன்னுக்கு பின்னா ஏதாவது வருதான்னு பார்க்குறோம்.
இல்லை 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 ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. நீங்கள் advocate, I know உங்களுக்கு தெரியும் எனக்கு.
சரி சரிங்க சார்.
ஸ்டேட்மெண்ட் போடாமல் எப்படியாவது போஸ்ட்மார்ட்டம் கொண்டு வராங்க. ஃபர்ஸ்ட் சீரி போடுறப்பவே வந்துட்டு யார் யார் அந்த இடத்துல பிரசன்ட்ல இருந்தாங்களோ அவங்களுக்கும், அங்கே இருக்கக்கூடிய வார்டனுக்கும், அங்கே இருக்கக்கூடிய காலேஜ் ஸ்டாஃப் பிரசன்ட்ல இருந்த எல்லாருக்குமே ஸ்டேட்மெண்ட்ஸ் ரெக்கார்ட் பண்ணுவோம்.
சரிங்க சார். செக்யூரிட்டி எல்லாம்
எல்லாத்துக்கும் ஸ்டேட்மெண்ட்ஸ் ப்ராப்பராக ரெக்கார்ட் பண்ணி இன்கொஸ்ட் முடிச்சு தான் போஸ்ட்மார்ட்டம் கொண்டு வந்தோம்.
சரிங்க சார்.
போஸ்ட்மார்ட்டம் முடிவிட்டு உங்களுக்கு ஃபர்தர் ஏதாவது கிளாரிஃபிகேஷனாக சொல்லுங்கள். இன்வெஸ்டிகேஷன் தான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ண வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. போஸ்ட்மார்ட்டம்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த காயங்கள், நீங்கள் பார்த்த கா- காயங்கள் ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா அதை கிளாரிஃபை பண்ண வேண்டியது டாக்டருடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. அதுக்கு நாங்கள் பொறுப்பெடுத்து அவரை பதில் சொல்ல வேண்டியது.
இல்லை சார், நேற்று மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு நம்ம வச்ச ப்ரேயர் என்னன்னா, போஸ்ட்மார்ட்டம் நடக்கட்டும், ஃபுல் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க.
சரிங்க. ம் ம்
ஆனால் ஆன் the ஸ்பாட்டில் அந்த வீடியோ சம்மந்தப்பட்ட பேரண்ட்டுக்கு வேணும்.
ம்
ஒருத்தர் இருக்கணும்னா சரின்னு சொல்லி
நாங்கள் கேட்டது ஒருத்தர் அந்த நடக்கக்கூடிய போஸ்ட்மார்ட்டத்தில் இருக்கணும்னோ, அதுக்கு அவரும் பேசின ஒரு சில சாத்தியக்கூறுகள் டைரெக்டாக அதுக்கு உண்டான அத்தாரிட்டி நாங்கள் முடியாது, கோர்ட் ஆர்டர் வாங்கணும்னாரு.
ம் ம்
ஒரு சிலது அவரும் ஒரு சில கன்சிடர் பண்ணார்.
ம்
அப்போ நாங்கள் வச்ச ப்ரேயர் என்னன்னா, சரி சார் இதற்கு நாங்கள் காம்ப்ரமைஸாக வரும்போது அந்த வீடியோ வந்து அட் the ஸ்பாட்ல எங்களுக்கு வேணும், இந்த ஈவினிங் இல்லை காலையிலன்றது நாங்கள் வரல, கொடுங்க.
ம் ம்
இந்த மருத்துவர் ம்
சரி, செக் பண்ணிடலாம். அது நம்ம என்ன
சார்
சரிங்க.
பண்ண முடியும் சார்? லீகல் ப்ரொவிஷன் செக் பண்ணிடலாம்.
சார் இன்னொரு டவுட்டு
ஏன்னா கோர்ட் ஆர்டர் இருந்தால் தான் உங்களுடைய பேரண்ட்ஸ் பிரசன்ட்ல இருக்கிறது, உங்க தரப்புல அட்வொகேட் இருக்கிறது வைக்க முடியும்.
ம் ம்
நம்மளோட இதில் வீடியோ கொடுக்க முடியுமா செக் பண்ணிடுறோம். இல்லைன்னா அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணது எங்கேயும் போகாது, இங்கே தான் இருக்கும். நீங்கள் கோர்ட்டில் போட்டு வாங்கிக்கலாம். இல்லை கோர்ட்டில் போட்டு நாங்களே வந்து பேரண்ட்ஸ்க்கு வாங்கி தரோம்.
ஏன் சார் சார் நேற்று அந்த வீடியோ வந்துட்டு நேற்றுல இருந்து வந்து மரணத்தில் சந்தேகம் இருக்குன்னு பேரண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க.
அண்ணனுமே அந்த ஒரு ஆர்டர் கொடுத்தாங்க, அண்ணனுமே கொடுத்தாங்க. நீங்க ஒரு தடவை பேசுங்க.
காவல் கண்காணிப்பாளர் பார்த்துட முடியல. இது வரைக்கும் உங்களோட இன்வெஸ்டிகேஷன் என்ன சார்?
எல்லாம் சொல்லி நான் இப்போ தான் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் சார். நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் வெளில இருந்தீங்க. அதுதான் சொல்கிறேன். எல்லாத்தையும் எல்லாருக்கிட்டையும் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன்.
சார், ஒண்ணே ஒண்ணு கேட்கலாமா சார்?
சார், இருந்த பசங்களை விசாரிங்க சார்.
அம்மா,
விசாரிச்சாச்சு, விசாரிச்சாச்சு.
இன்கொஸ்ட் காப்பி கொடுங்க,
ஒரு ஒரு
எல்லாருக்கும் எல்லாருடைய பேர் டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபோட்டோஸ் எல்லாமே இருக்கும்.
இன்கொஸ்ட் காப்பி கொடுத்துருங்க சார். நாங்கள் பாடியை ஃபோட்டோ எடுத்துக்கிறோம். வேற எதுவும் நீங்கள் சார் காயம் இல்லை அப்படின்னு சொன்னீங்க.
அண்ணா,
இன்கொஸ்ட் காப்பி கொடுங்க.
அதாவது போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு மட்டும் என்னென்ன
அதில் காயம் இருக்கா இல்லையா நாங்கள் பார்த்துக்கிறோம்.
காயம் எல்லாமே காயம்
காயங்கள்
செக் பண்ணிட்டு
இருக்கு,
இருக்குன்னு ஒரு போட்டோ,
சொல்கிறோம்.
காயம் இருக்கு.
உங்கள் மேலே நம்பிக்கை இருந்தால் நாங்கள் ப்ரொசீட் பண்ணுறோம்.
அப்புறம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுங்க.
இல்லை, ஃபோட்டோஸ் இருக்குது. ஃபோட்டோஸ் எடுத்து
அதிகாரிகள் மேல ஒரு அலிகேட் பண்ணணும், ஒரு தவறான எண்ணோட்டத்தை மக்கள் மத்தியில் கொண்டு போகணுன்ற எந்த ஒரு ஐஓவுமே இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சியுடைய பிரமுகர்கள் கிடையாது. இந்த குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கு, இந்த தகப்பனார் தன்னுடைய மானம் இழந்திருக்காரு. இந்த ஒரு இறப்பு இந்த பட்டியல் சமூகத்துல இறுதியா இருக்கணுன்றதை இங்க இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் முன்னணி நிர்வாகிகள் நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா இந்த சமூகத்துக்கு மட்டும் தான் தொடர்ந்து நடக்குது. அது அண்ணன் வயசுல மூத்தவங்க சொன்னாங்க, அந்த குள்ளப்புறத்தில் நடந்த விஷயங்கள் இது வரைக்கும் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கு இவங்களுக்குன்னு இல்லை, இந்த பட்டியல் சமூகத்தில் இருக்க எந்த சமூகத்துக்குமே நீதிங்கிறது இந்த அதிகார பலத்தாலும் இங்கே இருக்கக்கூடிய அரச பயங்கரத்தாலும் நடந்துட்டு தான் இருக்கு. இதை எதிர்த்து எங்களை மாதிரி போராளிகள் நாங்களும் போராடிட்டு தான் இருக்கோம்.
நீங்க வந்திருக்கீங்க, பண்ணி கொடுங்க நல்லபடியா.
இந்த ஒன்று நாலு மாவட்டம் தாண்டி இங்கே வந்திருக்காங்க. இதை வச்சு நாங்கள் இதே இது மற்ற பொலிட்டிஷியன்ஸாக இருந்தால் பப்ளிக் நாய்ஸ் பண்ணியிருப்பாங்க, பப்ளிக் டிஸ்டர்பன்ஸ் பண்ணியிருப்பாங்க, உங்களை அடுத்தடுத்த உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருப்பாங்க ஒரு போராட்டம். அது எங்களுக்கு தேவை இந்த குடும்பத்துக்கு உண்டான நீதி. அதில் சந்தேகம் இருக்குது, அந்த சந்தேகத்தை தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு அஃபீஷியல்ஸாக உங்களுக்கும் அந்த ரெஸ்பான்சிபிள் இருக்குது. மருத்துவரின் நாடுவோம். இந்த ரெக்கார்டு நேற்று எஸ்பி சாருமே பேசுனாங்க, நேரடியாக போய் பார்த்தோம். அதுக்கப்புறம் அன்னைக்கு வழக்கு பதிவு பண்ணியிருக்குது. அந்த இவங்களுக்கு கிடைச்ச ஸ்டேட்மெண்ட்டில் ஒரு பெட்டிஷன் அவர் வழக்கறிஞர் நாங்கள் ஸ்பாட்டுக்கு அனுப்பிச்சிருந்தோம். ஆல்ட்ரு பண்ண சொல்லி ரிட்டன் ஒரு கம்ப்ளைண்ட் நேற்று போய் S P S P inspector office Saravana பார்த்து கொடுத்துருக்கோம்.
Saravanan sir கொடுத்துருக்கோம்.
அதுவும் ஃபார்வர்ட் ஆகும். வீடியோ ரெக்கார்ட் பண்ணுங்க, உங்களுக்கு என்ன கோஆப்ரேட் பண்ணுமோ பண்ணுறோம். வீடியோ ரெக்கார்டு எங்களுக்கு அந்த ஸ்பாட்டில் மட்டும் ஒரு வித்தின் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஒரு ஹாஃப் அன் ஹவரை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு கொடுங்க.
நான் அதை செக் பண்ணி சொல்கிறேன்.
அதை மட்டும் நீங்கள் பேசுங்க. நேற்று வந்து
சார்ட்ட வாங்கி சொல்லியிருக்கல.
இல்லை இல்லை, மறுபடியும் நான் செக் பண்ணி சொல்கிறேன்.
ஆமாம்,
கேட்டு சொல்லுங்க, நாங்களும் கொஞ்சம் பேசிக்கிறோம்.
இன்கொஸ்ட் காப்பி கேளுங்க.
அதுக்கு முன்னாடி இன்கொஸ்ட் காப்பி
காப்பி கேளுங்க.
சரி,
அது அதை கொடுத்துருங்க. என்ன கோஆபரேட் நாங்கள் பண்ணுறோம்.
சரி.
எஸ்பி சாருமே பேசுனாங்க, ஒரு பிரின்சிபல் சார் கொஞ்சம் பேசுனாங்களாம்ல, நீங்கள் அந்த கமிட்மெண்ட் கொடுத்தீங்களாம்ல?
இல்லை இல்லை, சொல்லியிருக்கீங்க சொல்லியிருக்காங்க. அதை ரெப்ரசென்ட் பண்ணுற எஸ்பி சார் ரெப்ரசென்ட் பண்ணி தான் நான் வந்திருக்கேன். ஸோ பாதிக்கப்பட்ட நபர் யாராக இருந்தாலும் அதுக்கான இதை ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து பண்ணக்கூடியது எங்களுடைய பொறுப்பு.
அதான் நம்ம விரும்புகிறோம்.
யாருடைய ரெஸ்பான்சிபிலிட்டி பண்ணக்கூடியது எங்கள் பொறுப்பு. அது நாங்கள் எங்களுடைய சைட்லேருந்து கிளியர் பண்ண வேண்டியது எங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. நீங்கள் சொன்ன மாதிரி எங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. எங்களோட சந்தேகத்தையும் கிளியர் பண்ணுறதுக்கு நாங்கள் ஒரு கொடுக்குறதுக்கு நாங்கள் தயார்.
அரசு நிறுவனத்தில் வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து இறந்துருக்காரு. நம்ம ஃபர்ஸ்ட் தாசில்தாருக்கு தகவல் போயிடுச்சா? தாசில்தார்ட்ட போகிறோம். அதாவது ஒரு அனாதை பணம் ஒருத்தர் கிடக்குறானாலே போய் தாசில்தார்ட்டையும் வீடு போய் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு ஒரு நாளைக்கு விட்னஸ் வருவாங்க. தாசில்தார்ட்ட போச்சா? ஆடியோ தெரியல.
எந்த இதுவுமே நடக்கல.
நாளைக்கு நான் கேட்கலன்னா நான் சொல்லி நான் இதுக்குள்ள இருக்கிறதுல நான் ஒரு வழக்கறிஞராக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்திருக்கேன். என்னோட கட்சியில் மாவட்ட செயலர் வந்திருக்காங்க, அனுபவ ஊர் மாவட்ட செயலர் ஊர் மாவட்ட செயலர் வந்திருக்காங்க. நான் கேட்க வேண்டியது என்னோட கடமை, என் மக்களுக்காக கேட்குறேன். தாசில்தார்ட்ட போயிச்சா, இந்த கலெக்டர் போச்சா, ஆடியோ என்கொயரி வந்திருக்கா. ஒன் செவன்ட்டி ஃபோரில் வந்து நம்ம வந்து சஸ்பெக்டாக வந்து கொண்டு வந்திருக்கோம். ஆடியோ வருவாங்க, வந்துட்டு நம்ம குடும்பத்துக்குள்ள ஒரு மனைவி செத்துட்டாங்கன்னா புருஷனை விசாரிப்பாங்க, மாமியா மாமியாரை விசாரிப்பாங்க. இது ஸ்டூடெண்ட் ஒரு வாகனம் விசாரிக்கணும், பக்கத்துல இருக்க ஸ்டூடெண்ட் விசாரிக்கணும். ஒரு ஆடியோ என்கொயரி நம்ம இது வரைக்கும் சொல்லியிருக்கோமா?
ஆர்டிஓ இன்குவெஸ்ட் நீங்கள் சொன்ன மாதிரி அட்வொகேட் செவன்டி ஃபோர் கிளாஸ் த்ரீல ஏழு வருஷம் ஏழு வருஷத்துக்குள்ள கல்யாணம் பண்ணக்கூடிய பெண் இறந்தா ஆர்டிஓ வந்து இன்குவெஸ்ட் பண்ணுவாங்க.
அது நல்லா இருக்கணும், அது வேணும்.
ஐஓ வந்துட்டு நாங்கள் இன்குவெஸ்ட் போலீஸ் இன்குவெஸ்ட் பண்ணுறோம், இன்குவெஸ்ட் வந்து ஆர்டிஓ பண்ணுவாங்க. அதுதான் ஆர்டிஓ இன்குவெஸ்ட், அதுதான் ஆர்டிஓ இன்குவெஸ்ட்.
பண்ணலாம்.
இதே மாதிரி நிலத்திற்கு கீழே கூடிய ஏதாவது பாடி எடுத்தால் தான் ரெவன்யூக்கு தகவல் சரியாக. ஸோ அந்த சட்டம்லாம் நமக்கு பேச வேண்டாம். அது பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நம்ம செய்ய போகிறோம். அது ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யலாம்.
சரி.
அதில் சட்டப்படி உங்களுக்கு ஏதாவது கிளியரன்ஸ் வேணா சொல்லுங்க. நான் தனிப்பட்ட முறையில்
நீங்க
ஆரம்பத்துல கல்லூரி நிர்வாகம் வந்துட்டு இதுல வந்துட்டு ரொம்ப மெத்தனமா இருக்குது.
ஒரு அந்த அந்த கல்லூரி நிர்வாகத்தை நம்ம இன்கொஸ்ட் காப்பியை கொடுங்க.
ஆ, மெத்தனமா இருக்கு.
உங்களுக்கு என்ன கோஆப்ரேட் பண்ணணுமோ பண்ணுவோம்.
சரி.
நீங்கள் எஸ்பி சாரோட பேசியிருக்கோம். அனைத்து புவியியல் அனைத்து த- தமிழ் சமூகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகள் இருக்கோம்.
எல்லாரும் போயிருப்பாங்க.
நாங்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தான் கொடுக்குறோம். இதுக்கு மேலே ஒரு மாணவரோட ஒரு பேரண்ட்டாக நம்மளும் ஒரு தாயாக இருக்கணும் குழந்தைகள்.
கண்டிப்பாக.
இதுக்கு மேலே அவங்க க- கஷ்டப்படுறாங்க.
கஷ்டப்படுத்த விரும்புகிறேன். Thank you.
நீங்கள் பேசிட்டு வாங்க. அந்த வீடியோ
நியாயம் கிடைக்கிற அதை பண்ணுங்க.
Thank you, thank you.
சரி, இது.